வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வரும்போது
அடிக்காச்சா போகுது அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா.
ஓடுடா பாபா, ஓடுடா.
பார்த்தா சரியான பூடு காய்ச்சல நீ.
யாரு
யார் போய் யார் போய் பட்டு அடிச்சுக்கிறானே.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் நேரம் வர?
ஏன்டா நேரம் மட்டும் வரக்காரு?
யார் பார்த்து அடிப்படா.
This is மாமா பொறி உருண்டை.
ஏய் யாரு? இது எந்த இடம்?
பொதுவான இடம். ஏங்க பொதுவான இடங்க.
யாரா?
அங்க துட்டு தாங்க ஆயா உண்டு எடுத்த ரெண்டு துண்டுக்குன்னா வந்த உன்னாண்ட.
ஏய்
டேய் டேய் டேய்
ஏய்
என்னடா
ஏய் யார் வந்தா?
மொத்தம் என்ன வந்து கூட அடிக்கிறீங்க? நீ அடிக்கிட்டியா? வயசு போனா போடுங்க. என்னடா பின்னால நிக்கிறன்னு பாத்து நிக்கிறியா?
கிட்ட போன தானே?
மொத்தம் நீ பான ஊர கஜா விட்டுக்கிறா.
கிட்ட போன.
ஏன் நீ அப்படி அடிக்கிட்டா?
ஏய்
நீ பத்து போல அடிக்கிறியா? போயிச்சு போடியா?
கிட்ட வர நான்
பத்து முள்ள வாங்கி கிடப்பியா? நானு
யாரு? வாங்குடா.
என்னவோ நேரம் சரிடா.
இல்ல நாங்க அடி வாங்காத்தான் கிடப்போம். யாரா சுமர்றா உரா டேய் உரா உரா உடுங்கடா.
கோவம் வரல வந்துச்சுன்னா
ஏய் சொல்லே, உனக்கு என்ன காலதாமதம்?
டேய் உடுங்கடா கம்முன்னு உடுங்கடா
உட்கார் சாமி. ஒரு நாட்டு மன்னன்
விடுங்கடா வா.
கம்முனுறாண்டா.
என்ன சொல்லிக்கிறான்.
ஏண்டாண்ணா நீ ஏன் உங்க ஓடுற?
ஏய் வாங்கடா வாங்கடா, அவனை கூப்பிட்டு சொல்லு.
உன்னை சொல்லுமா ஏண்டானே? அவன் தான் சொல்றேன்.
நம்மள விட்றான்னு சொல்லு.
என்னைக்கு உன்னை அந்த மாதிரி கூப்பிட்டுக்கிறேன்னா என்ன பருப்பு?
என்ன பருப்பு நானு?
பிரபு பிரபு
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம சாமான்டா அவரு.
ஆமாடா
எஜமா ஆனே
நம்ம சாமா சபினா வாங்கிட போட்டு கைவிடா.
சொல்லு.
சாமி, எங்க அம்மா ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க அம்மாளுக்கு
அவங்க அம்மாவுக்கு இல்ல, அவங்க அம்மாவுக்கு
அம்மாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஒரு 47 நடக்கும்.
47 வயசுல அவங்க அம்மா காசு வந்து
47.
ஏய் வந்தாச்சு சொல்லி ஒரு புள்ள இருக்குன்னு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசை.
நீ தான் சொன்ன எங்க அம்மா காசுன்னு. ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பேச்ச பெத்து கொடுத்தா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்காந்து டூருக்கு.
இது ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறாங்க. நான் வீட்டுல இருக்கிறேன்.
என்னது?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவருங்க.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவர்.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
நான் லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது. அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறேன்.
வெளி மாநிலம்னா சைலண்ட் சைலண்ட்.
நான் லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
அமெரிக்காவுக்கு லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
எஸ் எஸ். நேரா போன சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது.
ஏத்திட்ட.
அங்கிருந்து நேரா ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா ஃபோன் பண்றான், என்னத்துக்கு எறும்பு சூத்துல மழை பெஞ்ச மாதிரி உட்காந்து கிடப்பா, என்ன பேசுங்கிற ஊ மாட்டாது என்ன பண்ணிருப்பான்.
என்னடா அவன் எங்க போயிட்டான்?
சாமா சாமா மாத்து.
டேய் எங்க போன நீ?
எத்தார போனுங்க.
ஏடா நான் சொல்றேன்ல, உங்கோட வேண்டித்தானே?
ஆமா நான் இல்லையா நீ ஓட்ட வடித்தானே?
நான் யாரு? நான் உங்ககிட்ட நீ ஏன் வந்த?
என்னது?
எதுக்கு வந்த?
சரி, நீ ஊங்க ஓட்ட மாட்டியா?
ஒரு வேலைக்கார.
சரி, வேலைக்காரன் தாங்க, நீ ஊங்க ஓட்ட மாட்டியா? சரி உக்காரு, நான் ஊங்க ஓட்டிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது.
சாப்பிட்டியா?
உங்ககிட்ட
சாப்பிட்டியா? ஏன் ஊங்க ஓட்டினா?
டேய், இது வேற அது வேற.
என்ன வேற இது வேறு?
நேரா சென்னையில இருந்து ஹாங்காங் வந்தேங்க. ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்றான், பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, அதனால பொண்ணை பார்க்க போறோம், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்தை கேட்கறான்.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க. மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமான்னு உங்க விருப்பத்தை கேக்குறாங்க.
ஆனா எனக்கு மெட்ராஸ் பொண்ணு எல்லாம் வேணாம்.
ஏய், ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்றா?
ஏன் லெக்கின்ஸ் டி ஷர்ட் சூத்த தூக்கி.
ஏய், யாரா மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
ஓ, கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்ட.
போனாங்க ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
பாத்துட்டாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன். திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான்.
வாடான்றாங்க.
கார் எடுத்து போய் ஷெட்யூல் விட்டேன். வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆங்காங்க இருந்து வாடகை சைக்கிள் இல்லையா?
வேகமா நைட்டு எல்லாம் வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
First night. ஐயோ, எனக்கு நாடி நேரத்துல
ஏய் ஏய் ஏய்,
ஏய்,
என்னடா
அம்மா என்ன புளியாமா உங்களுக்கு மாதிரி உழுகுறாங்க அம்மா.
என்ன போட்டு போறாங்களாமா?
சாமி, அங்க நடக்கிறதுங்க சொல்லிங்க.
அடடே, அந்த பாவனை, அந்த பாவனை.
அந்த பாவுனு.
அப்பதானே உனக்கு புரியும்.
நீ உட்காரு சாமியா, நீ உட்காருங்க.
கோபப்படாத, குசு வரும் சொல்லிக்கிறான் பெரியவங்க.
உனக்கு கேக்குறா?
அதான் அதாங்க, உட்காருங்க.
உனக்கு பேசுனா அங்க இருக்கிறவங்களுக்கு கேட்கும்.
உட்காரு.
அப்படி சொல்லு.
யோ, அமைதியா இருங்கண்ணா, சைட்ல
அமைதியா இருங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்கண்ணா சொன்னா எங்கடா கேட்கும்?
உட்காருங்க.
சரி உட்காரு ஐயா.
சொல்லு.
அப்ப போய் எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாண்டா.
ஒரு ஆதி மூலம் ஒரு ஜோதி மூலம் இவர்
என்ன மூலம்?
என்ன மூலம்?
ஏய் சொல்லு.
மூலத்துல மூலங்க. அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல்ல எனக்கு நாடி முடியல.
ஆ
உள்ள ரூம் உள்ள உக்காந்துக்கிற கஸ்டமர்
உட்காந்துட்ட.
ஆ
என் பொண்டாட்டி பால் பாய்ச்சினே உள்ள வந்தான்.
உள்ள வந்தா லைட்டு டமாலு, கதவு டமாலு,
உள்ள வந்தோடனே லைட்டு டமாலு, கதுவ டமாலு, என் பக்கத்துல உட்காந்து மாமானு கைய வச்சாங்க.
மேல கை வச்சா.
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓனர் அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி அரிக்கச்சு திருப்பணு லோடி அத்தனை வானம் ஆங்கான்றான்.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வான்?
அதான நீ லோரி ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
டேய் கம்யூனிட்டியா
ஏய், எந்த லோடு?
ஹாங்காங்ல லோரி ஏத்த பாப்பானா, மெட்ராஸ் ஏத்தாந்து இறக்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
என் பூண்டு தான் ஆகாது. ரசம் சாப்பிடு.
கொஞ்ச நேரம் அவனுக்கு அறிவுறு கூடாதுடா.
ஏய், அவருக்கு என்ன அவசரமா?
ஓனர் போன் பண்ணிட்டாரு, மரியாதை கொடுக்கணும்.
ஆமா,
இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க. அம்மா ஓனர் போன் பண்ணிட்டாரு, ஹாங்காங் போக போறேன்னா.
நான் வேலை கிளம்பி போட்டுமா?
அதுக்கு என் மொண்டாட்டி நான் சொல்றேன், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்களும் நான் நாளைக்கு கூட வச்சுக்கலாம்,
பாடுறா பாடுறா
வர்றா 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 வர்றா.
அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனாலே காலைல சம்பாதிக்க முடியும்.
பாடுறா பாடுறா பாடுறா. ஆத்து தண்ணி அடிச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தானே எப்பனாலும் முண்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அது சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போகணும். முதலில் இல்லை உன் மொண்டாட்டி சொல்றா.
என் பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சத்தியமா சொல்ல மாட்டாடா உன் மொண்டாட்டி பத்தினி.
ஆனா என் பொண்டாட்டி பத்தினி உத்தினி தெரியுமா? ஆமா, பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
அது என்னடா ட்ரிபிள் பத்தினிய?
நல்லா நீ நல்லா தாங்க சந்தல பேத்தி
சந்தில பேதி இல்லப்பா, கரம்புல பேதி.
3 பேர் பேர் சொல்லு.
நல்லா நீ நல்ல தங்க சந்திரமதிரா ட்ரிபிள் பத்தினி.
அந்த வயதுல வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி. ஐயா பொண்டாட்டி எப்படி தர்ற?
ஏய், இப்ப சொல்ற கதை யாரு கதை?
எங்க அதை தான் சார்.
உங்க தானே.
ஆமா, தப்புதாங்க.
என் கதைக்கு வர?
இனிமே முட்டா நான் வரமாட்டேன்.
என்னை பத்தி பேசவே கூடாது.
உன்னை பத்தி பேச மாட்டேன், உன் பொண்டாட்டினே வரமாட்டேன்.
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
ஏய் ஏய்
நீ எப்படா பார்த்த?
என்னடா
என் முன்னாடி அவன் சார், நீ எப்ப பார்த்த?
அந்த கதையில ஏன்டா இசுக்கிற? நான் கதை விட்டுக்கிறேன். உக்காரு.
என் கதை பத்தி என்ன பேசுற?
சரிங்க.
பேச மாட்டேன், உட்காருங்க.
எழுந்து எழுந்து உட்காந்து உச்சா வரும்.
வரும்டா வரும்.
என் பொண்டாட்டி சொல்லிட்டா பத்தினி வேலை கிளம்பி போன்ட்டான்.
காட்டு முத்து ஓடி காட்டுறேன்.
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங்க போனோம்.
வர்றா.
லாரி ரெடி ஆச்சு, லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டாயா. ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஆங்காங்கு சைக்கிளை பார்த்துக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஜஸ்ட் ஒரே வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கலடா.
சிமெண்ட் லோடுறா மெச்சு ஓட்டுது லாரியா.
இங்க மிச்சூரு
ஒரு மாசம் ஆச்சு என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து. சரி கல்யாணம் தண்ணி தான் முதல்ல விட்டுட்டோம்.
ஒரு மாசம் பத்து வரவே இன்னைக்கு முதலூர் நத்துன்னு 6 வாரமா கிளம்புற.
எனக்கு என் வண்டி 100ல கிளம்புது.
ஊர்ல கிளம்பிச்சு வண்டி.
நேரம் நைட்டு ஒரு 11 மணி இருக்கும். வீட்டான போய் கது தட்டுறான்.
தட்டா
என் பொண்டாட்டி தலை தண்ணி ஊத்தின்னு வந்துங்கிறான்.
போச்சுடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? என்ன வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
ஏய், புரியல உனக்கு? பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாத விடா.
அடே 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்றாங்களே, அது முன்னாடி வந்துச்சு.
அதான்டா
என் பொண்டாட்டி குளிக்கிற வேலை வந்துட்டுக்குதுங்க.
போச்சுடா.
அவன் நேரம் என்ன பண்ண, எங்க அம்மா கடிக்கிறா போய். அவன் நேரம் உடனே வந்து பையன் 7 நாளைக்கு ஒண்ணு சாப்பிட கொடுத்துறேன்.
அம்மா சொல்லிட்டாளா?
எங்க அம்மா சொல்லிட்டாங்க 7 நாள் ஒரு மாசம் என்ன பண்றது?
உம்மாலே சொல்லிட்டல போச்சுடா.
தலைமால துணி போட்டு தின்ன மேல உக்காந்து என் பொண்டாட்டி பத்தினி என் மூச்சை பார்த்தாலே இல்லையோ. நேரா போனா பீரோ தந்து 300 ரூபா தந்து கையில கொடுக்குறாரு.
எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா என்னடா?
அங்கதான் என் பொண்டாட்டி சிந்திக்கணும். மாமா எனக்கு தான் அந்த நிலைமை ஆயிடுச்சு.
அடடா
உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல,
வர்றா வர்றா
பாரு,
உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
வர்றா.
இந்த 300 ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட குத்துட்டு நீ சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
சாப்பிட்டு எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாங்கடா, சொல்ல மாட்டாங்கடா.
ஏ சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திக்கிடா.
ஏய், அடிக்கிற வருண்டா.
கை வாட்ட அப்படி வந்துச்சுங்க.
என் பொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான். நேரா 300 ரூபா கிளம்பு, 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட.
200 ரூபாய் எதிர்த்து முனி வாங்குறா பாரு, அவ கொட்டு குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
எதிர்விட்டு முனிமா
ஏய், போறேனா?
ஏய்
இல்ல விலாசம் விலாசம்.
குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தான்.
வந்துட்ட
வீட்டுக்கு வந்தோன்னு என் பொண்டாட்டி பத்தினி கேள்வி கேட்கறாயா.
கேட்டிருப்பாளே.
300 ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டலா?
கேள்வி கேட்கறான். மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு.
எங்க போன மாமா?
ஏய் நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்த்து முனிமாட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொன்ன.
உன் அம்மால பலாரம் அடிச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா?
அடிச்சாயா?
ஏன்?
அவங்க வீட்டுக்காரன் ஏன்ட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான்.
ஏய், மீண்டும் ஒரு முறை சொல்லு.
முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி பத்தினிக்கிட்டு வந்தா 130.
130 அவன் தரான்.
நீ ஏன்டா முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்தேன்னு கேள்வி கேட்கறான்.
உன்னை கேக்குறா.
பத்தினி கேள்வி கேட்கலாமா?
இதுல பத்தினி கற்பு கரசி உத்தமி அறிவு வெளியே சொல்ல வந்தான்.
ஆமா, ட்ரிபிள் பத்தினி. எஸ், ஆமாங்க.
ஏனடா காலத்தாமதம் கேட்டால் எதிர் வீட்டு மினியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசம் போல உன் மனைவி மாடம் கட்ட பையனே. அடே காவல
ஏய், யாரு உட்கார வேண்டிய இடத்துல உட்கார நீ?
ஏங்க இடம் காலியா தானே உக்காஞ்சா?
எனக்கு இருந்தா என்ன பசிட்டாது.
அதுக்கா நீ கீழே உக்காஞ்சா?
ஏய்,
வெய் உன் சீட்டை.
மன்னரா மன்னர்.
இந்த விதி நாட்டை
வந்திருந்து மாணவரி அடிச்சு யாரவன்? ஏய், வந்திருந்து மாணவரி அடிச்சு இருக்கிற ஏன் அடிக்கிற கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிற. ஆடா போயிட்டா பூரா புடுங்க.
டேய் விடுடா விடுடா.
பார்த்தா எஜா பேசிக்கிறான் பாரியா.
டேய் அவன் சின்ன பையன் விடுடா.
அப்படியே மிஸ்ஸில் விட்டாத்தா ரெண்டு வீட்டு கதுவா செலவா.
ஆடா அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் வாத்தா போடா. ராஸ்கல், ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டா. டேய் சாவச்சு போட்டுருவேன்.
ஏய் அவங்க கதை ஒரு கதையா. ஆடா விடுடா.
ஏய் வாத்தா சும்மாடா. பாக்கெட்ல கை விட்டு போஸ் கொடுத்துக்கிறேன். போஸ்.
டேய் விடுடா. வரும்போதே கோவப்படுறான்.
கோவப்படுறாங்க.
சரி விடு, விட்டு தொலை.
விடு, வா மேட்ரு வா.
இந்த விதி நாட்டை
ஒருத்தன் அவர்கிட்ட பேசுனா நீ அவர்கிட்ட பேசு. டேய் தம்பி ரமேஷா, காயாங்குட்டியா யார்கிட்ட பேசுறா?
டேய் அட என்ன டேய் டேய் பூவே டேய் அட பாரு.
ஏய்
டேய் டேய் வாடா.
ஏய் நான் ரவுடி. என்னடா சண்டை போடுறது? நீங்களே சண்டை போடுறது.
என்னடா உங்களுக்கு?
தம்மா துண்டு பையன் ஓரம். ஏய் மத்த தூத்து கொண்டு போய் உக்காந்து. அவன் என்ன தம்மா துண்டு ஓரா பேசுகிறான் அவன்? லாஸ்டா என்ன பண்ணுவா? வச்சுடா வச்சுனான்றல.
டேய் போய் உட்கார்றாங்க. வாத்தா குடுக்குது, போய் உட்கார்றா. அடிச்சு பாடுறா, அடிச்சு பாடுறா. வாத்தா வந்து வாங்கி பாடுறா தெரியும். அட உங்க அம்மா கறி மூஞ்சி பையா மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரா. சேனக்கு வரது கூத்தாட்டான். அட போய்
டேய் டேய் என்னடா?
போடுறேன் அவங்ககிட்ட போய் மோதுறேன்.
ஏய் வாடா இப்படி போடா.
காலி பண்றான்.
வரும்போதே சண்டை போட வரீங்க.
யார்கிட்ட பேசுகிறான்?
சரி விடு,
இப்ப கூட ஒரு நாட்டு மன்னன் நீ, அதனால தான் வாத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போற.
நான் சொல்றேன்ல. சரி என்ன பாரு, எப்படி முகத்தை பாருடா.
மூஞ்ச சூத்தா பார்த்துன்னு மூஞ்சான நேரு நேரு பார்த்து யாரா கூட மண்ணா பேசுறான்.
ஏடா விட பேசுற? சண்டை போடாதீங்க, விடுங்க. இந்த விதி நாட்டை
ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறியாடா ராஜா. ஆபரேட்டர் கூறி சொத்துக்கு என்ன கீச்சிரியா? பார்த்தா அரை மணி நேரத்துல தூங்கி மாட்டாவ. வாத்தா மூஞ்சில பூரா விட்டுவேன்.
என்னடா கையில வந்துருச்சு?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிறப்பு.
இஞ்சாடா நான் வைப்பாங்க.
இந்த விதி நாட்டை குணசேகர மன்னன் என்ற பெயர் சிறப்பாக
ஏய் ஆமாங்க, எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஏய்
நம்முடைய நாட்டு மக்களுக்கு
குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
வரக்கூடாது.
நல்லது.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு தம்பி இருக்கிறான், தனசேகர்.
தம்பி தனசேகர் பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
வெளிநாடு சென்றவன் இன்று வருகிறான்.
ஆமாங்க, நம்ம பொண்டாட்டி
இந்த செய்தியை நம்ம போடாட்டியா?
டேய்
மகாராணி
புறப்படு.
பூஜைக்கு வந்த மலரே வா,
லலலா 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 லலலா. அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா. ஓ செம்பவளம் பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண்ணென்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் தலை மறந்தாலும், கண்கள் நின்று மறுப்பது மறந்தாலும், நான் தவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருள், படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுராட்ட மன்னனுக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீரசிறப்போடு என் கணவரை காண்பது ஒரு தாத்தா.
சரிங்களா?
ஏமா மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
வாரி போட்டுடுச்சுடா. ஆமா ஆமா.
ஏம்மா! ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
யாருக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடா?
மகாராஜா நம்ம தலைமையில கழுத்துக்கு போட்டாராமா.
ஐயோ,
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
என்னடா சொல்ற? ஏன் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா,
ஏன் தரைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
டேய், என் கணவர் உயிரோடு இருந்ததா?
ஓ ஆமா,
நான் பூ கட்டி மாங்கலி பை தொடுத்து சமயம் வாழ முடியும்.
வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஏம்மா
எனக்குன்னு இருப்பது ஒரே ஒரு கணவர்.
மத்தவங்களும் 6 பேர் இருக்கிறாங்களா?
இடிச்சு போடுவான் அப்படியே.
நல்ல தம்மா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
இத பாருங்க, ஆயர்பாடி கிராமம்.
ஆமா
அந்த ஆயர்பாடி யசோதை அம்மன் இல்லத்துல எப்படி சுவையோடு சாதமும் தயிர் போர் இருந்தது, அது போல அருமையான மக்கள், அன்பான உபசரிப்பு.
ஆமாம்மா, ஆமா. சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுமா.
இளைஞர் தான் சாப்பாடு போட்டாங்க, எவ்வளவு அன்பா போட்டாங்க தெரியுமா?
முடியுமா? எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள், ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
மேஜர் சுந்தரராஜன், சி விவேகானந்தர்மா.
இடிச்சு போடுவா அப்படியே. அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது ஆயர்பாடி கிராமம்.
ஆமாமா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுமா.
ஆமாண்டா.
ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்க.
ஏ
இலையிலே நிக்கிற மானாரியா ஓடுதுமா.
ஏங்க ராஜா தனியால எப்படிக்கா இருக்கும்? ஏமா தொடங்கலாமா நீங்களா?
என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறான்ற.
ஐயா
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
ஓ சுத்தி வச்சு நடிக்கிறாங்கன்னா பாரு, காலைல போய் சாப்பிட்டாதான் தெரியும்.
அது ரசமா விஷமானா?
என் ராஜா அந்த கறியே அப்படியே தொக்கு தொக்க வாரி வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஆமாடா, கும்ப மாட்டோம் சாப்பிட்டு வர்ற.
இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள யா இலையில சேர்த்து துடுறாமா பாயு.
ஏன் ராஜா கறி நான் விரும்பி சாப்பிடுவாடா.
இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
ஆமாண்டா, தமிழ் புத்தாண்டு வருஷம் ஒரு பதம் சித்திரை 1ஆம் தேதி கும்ப மாட்டை படிச்சல் போட்ட மாதிரி போட்டாங்களே.
பாபா இதுக்கு தான் ராஜா அப்படி சாப்பிட்டாரா?
டேய் என்னதாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
கேட்டியா கதை? ஏழமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்ட சாப்பிட்டு
அங்கேக்கு தொகுச்சா வவாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த மலைக்கு நாத்துனா? ஆமா, கந்து மரத்துக்கு சாத்துனா.
மன்னர் வருகிறார்.